2026 புத்தாண்டு ராசி பலன். துலாம் ராசி 2026 ஆங்கில வருட ராசி பலன்கள். துலாம் ராசி எதிலும் துல்லியமாகச் செயல்படும் துலாம் ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் துலாம் ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள்: விடாமுயற்சியால் நினைத்த சில பணிகளை முடிப்பீர்கள். புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். புதிய நபர்களின் வருகை மற்றும் அறிமுகம் கிடைக்கும். திட்டமிட்ட காரியத்தில் எண்ணிய இலக்கையும் ஈலாபத்தையும் அடைவீர்கள். எதிர்காலம் மற்றும் அதை சார்ந்த சேமிப்புகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். தடைபட்டு கொண்டிருந்த செயல்களை செய்து முடிப்பதற்கான சூழல் ஏற்படும். மனதில் சில நேரங்களில் ஏற்படும் எண்ணங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதன் மூலம் தெளிவு கிடைக்கும். பணிகளில் இருப்போர்க்கு எதிர்பாராத இடமாற்றம் நேரிடலாம். சகோதர சகோதரிகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை பற்றிய புரிதல் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் குறையும். வயதிலும் அனுபவத்திலும் குறைவாக இருப்பவர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டுக் கொடுத்து செல்வது உங்கள் மீது நன்மதிப்பை மேம்படுத்தும். தேவையற்ற செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிர்ப்பதன் மூலம் நற்பெயர் அதிகரிக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களில் உள்ள உண்மைகளை புரிந்து முடிவுகளை எடுப்பது அவசியம். வர்த்தக விஷயங்களில் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். கடன் சார்ந்த சில விஷயங்களில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் தம்பதிகளுக்கிடையே அன்பு அதிகரிக்கும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நண்பர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுக்கு உதவும் போது சிந்தித்து செயல்படவும், மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதை குறைத்துக் கொள்ளவும். சந்தேக உணர்வினால் நெருக்கமானவர்களிடம் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். பணிபுரியும் இடத்தில் விவேகத்துடன் செயல்படவும். அரசியல்வாதிகளுக்கு லாபகரமான வாய்ப்புகள் உருவாகும். அதிகாரமான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். புதிய முயற்சிகளில் இழுபறியான சூழல்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நன்மை தரும். கலைஞர்கள், கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். வரவுகளில் இருந்த தாமதங்கள் மறையும். கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமான சூழல் உருவாகும். உயர்நிலை கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். ஆராய்ச்சி தொடர்பான கல்வியில் திறமைக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். முதுநிலை கல்வியில் சூழ்நிலை அறிந்துவிட்டு கொடுத்து செல்வதன் மூலம் ஆதாயமான பலன்களை பெறுவீர்கள். நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் எண்ணிய விதத்தில் நடைபெறும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். கவனம். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். கணக்கு வழக்கு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். வழிபாடுகள். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வாழ்வில் திருப்பங்களும் மாற்றங்களும் உருவாகும்.